அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய காலை காணொலியில் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நம்மளுக்கு previous close above, open above, yesterday high above இருந்தால் நீங்கள் வந்துட்டு சந்தையில் வந்துட்டு புட் ஆப்ஷன்ஸை பற்றி நினைக்கவே கூடாது. ஏனென்றால் கால் சைடு வந்து டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்தை ஏறுமுகத்திற்கான வாய்ப்பாக அமைந்துவிடும். அப்படியே சந்தை கீழே வந்தாலும் கூட புட் ஆப்ஷன் வந்துட்டு கால் சைடு டைம் வேல்யூ இருக்கணும், முதல்ல அதை கரைக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர புட் ஆப்ஷன்ஸோடைய ஏற்றம் வந்துட்டு நிலைக்காது, நிறைய ஸ்டாப் லாஸஸ் ஹிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பதிவு பண்ணியிருந்தோம். இது பரிந்துரையாக யாரும் எடுத்துட்டாங்க. உங்களுக்கு உண்டான ஆய்வில் இப்படி இருந்தால் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி படி ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி நல்லா பாருங்க அப்படின்னு நம்ம நீண்ட கால பதிவாக கொடுத்துட்டே வர்றோம். அப்போ இன்னைக்கு ஓப்பன் ஹை லோ, ஏன்னா ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு ஓப்பன்லேருந்து ஹை லோ ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஓப்பன்லேருந்து லோ. அப்போ ஓப்பன்லேருந்து லோ அப்படிங்கிறது கேப் கம்மியாக இருந்தால் ஓப்பன் டு ஹை கேப் பெருசாக இருக்கணும் அப்படிங்கிற லாஜிக் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். நிறைய பேர் வந்து எதிர்மறை இருக்கிறவங்க இன்னைக்கு இந்த லோ உடையாது அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு இதை அப்படியே புறந்தள்ளிடுவாங்க. அப்போ இது ஓப்பனுக்கு கீழே லோ பெரிதாக இல்லாத போது அதுக்கு கீழ் செல்லாத வரை நம்ம என்ன எடுத்துக்கணும், அதுதான் லோன்னு எடுத்துக்கணும். ஆனால் நிறைய முரண்பட்ட மனிதர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த லோ உடையாதுன்னு இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் பேசுவதற்கு மிக இனிமையாக இருக்கும், ஆனால் சந்தை நடைபெறும் போது இதை சொல்ல இயலுமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை கேட்டுட்டு இருப்பாங்க. இது நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு வர்றோம். இந்த மாதிரி இருந்தால் ஓப்பன் டு ஹை பெருசாக இருக்கக்கூடிய லாஜிக் தான் அதிகம். இதில் கால் சைட் டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இதனை பற்றி ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருந்தீங்கன்னா இதனை பற்றி புரிதல் உங்களுக்கு அமைந்திருக்கும். அப்போ ஒரு நாளோட ரேஞ்ச் நம்மளுக்கு இப்போதைக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு புள்ளிகளாக அமைந்து விட்டது. ஏன்னா நம்மளுக்கு அதற்கு காரணம் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவும் அதிகமாக இருக்குது, இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் ஒரு காரணமாக அமைந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ நூற்றி ஐம்பது புள்ளிகள், அப்போ இந்த லோலிருந்து நூற்றி ஐம்பது புள்ளிகளை ஆட் பண்ணாலே நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற வரும். அப்போ அதற்கு மேலே அபோவ் இருக்கிறது அனைத்துமே ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷனுக்கு உண்டான ஒரு தொகையாக இருக்கும். அப்போ பாருங்கள், கரெக்டாக நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுல ஒரு இம்பேக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு மேலே தான் சந்தை போயிருக்கு. இது ஒன்று. அடுத்தது இருபத்தி இரண்டாயிரம் கால் ரொம்ப முக்கியம். அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் கால் செல்லர்ஸ் பயப்படக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா அந்த இடத்தை நீங்கள் உன்னிப்பாக கவனித்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதை முன்னோக்கியே நம்ம வந்து அந்த எல்லையோட இடத்த நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நேற்றைய தினமே நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி இரண்டாயிரத்தி நாற்பது அப்படிங்கிற இடமும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இருபத்தி ரெண்டாயிரம் காலுடைய நேற்றைய க்ளோஸ் இரநூத்தி பன்னெண்டு. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு அப்படிங்கிற இடத்திற்கு மேலே அபோவ் நிலை பெற்ற பின் செல்லர் பயந்து தான் ஆகணும். ஏன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கால் இது வந்துட்டு உங்களுக்கு ஃபியூச்சராக மாறிடும். உங்களுக்கு இருபத்தி இரண்டாயிரம் கால் என்னவா மாறிடும்னா இருபத்தி ரெண்டு இரநூத்தி பன்னெண்டுக்கு மேலே இது ஃபியூச்சராக மாறிவிடும். அதனால கிரீக்ஸ் என்ன பண்ணிடுவாங்கன்னா அதற்கு மேலே ஃபியூச்சராக செயல்படக்கூடிய வாய்ப்பாக மாறிவிடும். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க இதனுடைய தன்மை எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது. இதே இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டுக்கு அபோவ் நிலை பெறலைன்னா, கால் செல்லர் பயப்படலைன்னா சந்தை கீழே வந்திருக்கலாம். இதுவும் அங்கே நடைபெற வாய்ப்பாக இருக்கும். ஆனால் இந்த இடம் நம்மளுக்கு வந்துட்டு என்னவாக இருக்கு அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்திருக்கணும். இந்த இடம் இரண்டுக்குமே வாய்ப்பு. கால் செல்லர் பயந்தால் சந்தை மேல் நோக்கி போகும், கால் செல்லர் பயப்படலைன்னா கீழ் நோக்கி போகும். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன, அப்போ ப்ராஃபிட் புக்கிங் வரக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ ப்ராஃபிட் புக்கிங் வரக்கு வாய்ப்பு இருந்திருந்தா அப்போ கால் பையர் ப்ராஃபிட் புக்கிங் வர வாய்ப்பாக இருந்திருந்தா கீழே போயிருக்கும். அப்போ அந்த இடத்துல பண்ணுவாங்க புட் செல்லர் வந்துட்டு அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதற்கும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஆய்வு நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டுக்கு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டில் தான் கொஞ்சம் நின்றுருக்கும். அதற்கப்புறம் அதற்கு மேலே வந்தவங்க நின்றிருக்காது. இதை நீங்கள் புரிந்து பார்த்திருந்தால் புரிஞ்சிருக்கும். இதற்கு தான் ஆய்வு செய்யுங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். கால் சைடு டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும்போது சந்தை இறங்காது அப்படின்னு பொருள் அல்ல. சந்தை எங்கே இறங்கினாலும் சப்போர்ட்டுங்கிற இடத்துல இருந்து வெர்டிக்கல் ஏற்றம் இருக்கும் அப்படிங்கிற பதிவை நம்ம நீண்ட காலமாக பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த பதிவை நான் இன்னைக்கு பதிவு பண்ணுற மாதிரி சிலர் புதிதாக பார்க்குறவங்க வந்துட்டு எதிர்மறையாக கருத்தும் கூட பதிவு பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து பரிந்துரை எதுவும் கொடுக்கறதில்ல. லாஜிக்காக நீங்கள் தொடராய்வு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி இருந்தால் இப்படி ஆக வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். திருப்பியும் கேட்கலாம், சப்போர்ட் எங்கன்னு நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு. ஆனால் தினம் தினம் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு ஸ்ட்ரைக் அடிப்படையில் இந்த இடங்களை நம்ம குறிப்பிட்டு வந்துட்டு இருக்கிறதே உங்களுக்கு புரிந்திருக்கணும். சரி, அப்போது ஸ்பாட் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பத்தெட்டு, ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு நானூற்றம்பத்தொன்று, கிட்டத்தட்ட நூற்றி இருபது புள்ளிகள் நம்மளுக்கு அதிகமாக இருக்காங்க. இதுதான் ப்ரீமியம். நாளை தினம் இது தொடர்ச்சியாக கேப் அப் ஆகுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இருபத்தி ரெண்டு முந்நூறு கால், இருபத்தி ரெண்டு ஐநூறு கால், இருபத்தி ரெண்டு இரநூறு புட் ஒரு ஸ்ட்ராடல் இருக்காங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் புட் கொடுத்துருக்காங்க. இதில் சந்தை வந்துட்டு நீண்ட தூரம், இது வந்து ஒரு பிக் கேண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரிய ஏற்றமாக ஏறி இருக்காங்க. இந்த பெரிய ஏற்றம் ஏறுனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா நிலை பெற வேண்டும். ஆனால் இது லைஃப் ஹை இப்போ நம்மளுக்கு தாண்டி முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் பேங்க் நிஃப்டி லைஃப் ஹை கிடையாது. இது பார்த்தீங்கன்னா இந்த லோவுக்கும் இந்த ஹையுக்கும் உண்டான தொலைவு முந்நூறு புள்ளியாக இருக்குது. அப்போ இதோடைய இவர் ஆவரேஜ்னா நூற்றி ஐம்பது புள்ளி. அப்போ இந்த இடத்துல நூற்றி ஐம்பதுனா இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். ஒன்று, நாளைக்கு ஓப்பன் அபோவ் இன்றைய ஹை தான் நாளை yesterday high, yesterday high above previous close above நிலை பெற்றால் சந்தை மேல் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு அமையலாம். இதில் ஏதாச்சும் ஒன்று மாற்றா அமைந்தால், ஓப்பனுக்கு கீழேயோ எஸ்டர்டே ஹைக்கு கீழேயோ நிலை பெற்றால் இந்த இடத்துல என்ன ஆகும்னா சைடுவேக்குள்ள மார்க்கெட் உள்ளே போயிடும். இந்த சைடுவேக்குள்ளே போகும்போது கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூவை கரைப்பதற்குண்டான சூழ்நிலையாக போயிடும். ஆனால் எண்பது சதவிகிதம் நம்மளுக்கு என்னென்னா சைடுவேக்கு தான் வாய்ப்பு. அந்த சைடுவே இருக்கும்போது என்ன ஆகும்னா இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ், அதாவது முரண்பாடு, கான்ட்ரவர்சி அப்படின்னு சொல்லுவோம், அது ஏற்பட வாய்ப்பாக இருக்கும். இருபது சதவீதம் மேல் நோக்கி போகலாம், இருபது சதவிகிதம் நம்மளுக்கு ப்ராஃபிட் புக்கிங் கீழே வரலாம். ஆனால் இதற்கு வாய்ப்புகள் குறைவு. இந்த இருபது சதவீத ஏற்றத்திற்கும் எண்பது சதவீதம் சைடுவே மூமெண்ட்டுக்கு தான் வாய்ப்பு. இந்த எண்பது சதவீதம் சைடுவே மூமெண்ட்டுகள் இருக்கும்போது என்ன ஆகும்னா புட் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூவும் கரைப்பாங்க, கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூவும் கரைப்பாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீண்ட நிறைய நண்பர்கள் இன்னைக்கு பதிவு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் ஹோல்டு பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பதிவு கொடுத்துருந்தாங்க. நம்ம யாருக்கும் பரிந்துரை கொடுக்குறதில்ல, அவங்களுக்கு உண்டான பதில் நம்ம அதான் கொடுத்துருந்தோம், நம்ம பரிந்துரை வழங்குவது இல்லை அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு காலையிலேயே இந்த மாதிரி இருந்தால் புட் ஆப்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற பதிவை நம்ம செஞ்சுருந்தோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலையில் யாரெல்லாம் காணொலி பார்த்துருந்தீங்களோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அட்டவணைப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சந்தை இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூறுல இருந்து இருபத்தி ரெண்டு ஐநூறு, இதனுடைய மத்தி இருபத்தி ரெண்டு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது பங்கை தான் இருக்கிறாங்க. அப்போ இதனை நன்றாக உற்று பாருங்கள். இது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு சான்சஸ் இருபது சதவீதம் தான் திருப்பி இங்கிருந்து மேலே போகிறக்குண்டான வாய்ப்பு இருக்குது. எண்பது சதவீதம் இந்த இடத்துல சைடுவேக்குள்ளே போகிறக்குண்டான வாய்ப்புகள் அமையலாம். ஆனால் இதை வந்து நான் சொன்னதெல்லாம் கிடையாது. அங்கே என்ன ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது தான் அதனுடைய தன்மை.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலிட்டி பதிமூணு பதிமூணு இருக்காங்க. இப்போ பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு டு முந்நூற்றம்பது நம்மளுக்கு ஐம்பது ரூபா தான் இருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு ரூபா, இவங்க பன்னெண்டு ரூபா தான் இருக்கணும். இவங்க நூற்றி தொண்ணூறு, இவங்க நூற்றி நாற்பத்தி ஆறு, ஆறு ஒம்பது நாலு பதிமூணு முந்நூற்றி முப்பத்தி ஆறு, ஐம்பது கழிச்சோம்னா நம்மளுக்கு இரநூத்தி எண்பத்தி ஆறு. இங்கே பாருங்கள், நூற்றி அறுபது, நூற்றி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. இதுதான் டைம் வேல்யூ. அப்போது இதனை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஐம்பது புள்ளிக்கு உண்டானவங்க என்னவா இருக்காங்க நாளை தினம், அதான் நாளை சனிக்கிழமை, நாளை சனிக்கிழமை வந்துட்டு வர்த்தகம் இருக்குது. இது ஒரு முக்கியமாக பார்க்கணும். நாளை தினம் ஒரு ட்ரையல் அப்படின்ட்டு சந்தை வந்துட்டு சர்வர் பேஸ்டு இதில் வந்துட்டு மாற்று சர்வரில் இது வேலை செய்யுதா அப்படின்னு நம்மளுக்கு வந்துட்டு செக் அவுட் பண்ண போகிறாங்க. அதனால் நாளை தினம் வர்த்தகம் இருக்குது, முக்கியமாக மறந்து விட வேண்டாம். அப்போ இந்த டைம் வேல்யூ என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இதை நீங்கள் ஆய்வு குறிப்பாக எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனை பற்றி புரியும். பேங்க் நிஃப்டியோட கணக்கீடுகளை நாளை காலையில் நம்ம பார்க்கலாம். இதில் எந்த பரிந்துரையுமே நம்ம கொடுக்கல, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்துட்டு வரோம். அடுத்தது இருபத்தி ரெண்டு இரநூறு கால் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா. இப்போ நம்ம வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்தே நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நானூற்றி பதினோரு ரூபானா இருபத்தி ரெண்டு நானூற்றி பதினொன்று, இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஒம்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு, இருபத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூறு. இது வந்து ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட்ஸ் பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஐநூறு இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி எட்டு, இருபத்தி ரெண்டு நானூறு நூற்றி எழுபது ரூபா, இருபத்தி ரெண்டு இரநூத்தி முப்பது, இருபத்தி ரெண்டு முந்நூறு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தஞ்சு. இதெல்லாம் சப்போர்ட் பிளேசஸாக பார்க்கப்படுகிறது. கால் ஆப்ஷனுடைய ப்ரைஸை நம்ம ஆட் பண்ணுறோம், புட் ஆப்ஷனுடைய ப்ரைஸை மைனஸ் பண்ணுறோம். ஃபீட்பேக்காக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் யார் பார்த்து இந்த மாதிரி ஆய்வு பண்ணீங்க அப்படிங்கிறதை ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஃப்ரீ வெபினார் நம்ம வந்துட்டு கொடுக்க இருக்கிறோம். அது நம்மளுடைய லிங்கை பயன்படுத்தி ஜிபுல் மற்றும் என்ரிச் நிறுவனத்தில் demat and trading account open பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃப்ரீ வெபினார். இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை எப்படி எதனால் இதனை செய்கிறோம் அப்படிங்கிற கணக்கீடை நம்ம வந்து ஃப்ரீ வெபினார் மூலிமா உங்களுக்கு கற்றுத்தருகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.